திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கத்தினர் ஒன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய் மாலை முதல் மறுநாள் புதன்கிழமை காலை எட்டு மணி வரை காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சந்தா இறுதி தொகை வழங்க கோரும் கோப்பு மற்றும் அரசாணை முப்பத்தி மூன்றில் உரிய திருத்தம் வெளியிட்டு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்க கோரும் கோப்பு கடந்த இரண்டு ஆண்டுகளாக தலைமை செயலகத்தில் நிலுவை உள்ளதற்கு விரைவாக ஒப்புதல் வழங்க கோரியும் பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சென்னை எழிலகத்தில் நடைபெற்ற எழுபத்தி ரெண்டு மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தில் நான்கு மாதத்தில் தீர்வு வழங்கப்படும் என்று எழுத்துப்பூர்வமாக ஒத்துக்கொண்டு வருவாய் நிர்வாக ஆணையாளருக்கு நினைவூட்டவும், அலுவலக உதவியாளருக்கு இணையாக வரையறுக்கப்பட்ட காலைமுறை ஊதியம் ரூபாய் பதினைந்தாயிரத்து எழுநூறு வழங்க கோரியும் மாலை முதல் புதன்கிழமை காலை எட்டு மணி வரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் கிராம உதவியாளர் சங்கத்தினர் ஏராளமானோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசே, மாநில அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று.
ஒத்துக்கொண்ட ஒப்பந்தத்தை தமிழக அரசு, மாநில அரசு,
தமிழக அரசே, மாநில அரசே, ஒப்புக்கொண்ட ஒப்பந்தத்தை
ஒத்துக்கொண்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்று, நிறைவேற்று. கிராம ஊழியர் ஊழியருக்கு
வருவாய் கிராம ஊழியருக்கு
வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தை
வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தை
பதினையாயிரத்தி எழுநூறை
பதினாயிரத்தி எழுநூறை. வேற எக்காரணத்தை கொண்டும் நம்ம பெற முடியாது. காலையோட வாட்ஸ்அப்ல ஒன்று படிச்சேன். ஒரு இந்த பெரிய முதலாளிகள்லாம் வந்து நுழைஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. அதுல ஒண்ணு என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு புலி ரொம்ப காட்டுல வேட்டையாடி வேட்டையாடி என்ன ஆயிடுச்சுன்னா கடைசி கேட்டா சரி உங்களுக்கு வேட்டையாடல என்ன பண்ண உரிமைகளும் வாங்கி கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா, இப்ப எங்களுடைய ஆசிரியர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னெல்லாம் ஒரு மூணு கோரிக்கை இருக்கும், அப்புறம் பத்து இருந்துச்சு, இருபது இருந்துச்சு, இப்ப முப்பது இருக்கு. இன்னும் போக போக பார்த்தா நேத்தோட பென்ஷன்ல என்ன பண்ணிருக்கான், புதுசா வரக்கூடிய இதுல எல்லாம் பென்ஷனை பத்தி திருப்பி அவங்க வாங்கிட்டு இருக்க பென்ஷனை தொடர்ந்து கொடுக்குற அளவுக்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா மத்திய அரசு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மள்ட்ட எதையுமே நம்ம வாங்க ஒரு அடுப்புல என்ன பண்ணுமா, தண்ணி இருக்குமா, அப்ப அது சூடா இருக்கிறப்போ தவளை விழுந்தா என்ன பண்ணும், டக்குன்னு பட்டுன்னு தள்ளி அங்கிட்டு போய் விழுந்துரும். ஏன்னா சூடா இருக்குங்கிறது தெரியும். இதே அந்த பா